Praise the Lord. இந்த காலவேளையிலும் உங்களை மறுபடியும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நாம் ஒரு வேத வசனத்தை தியானிப்போம். யோனா 2ஆம் அதிகாரம் 8வது வசனம். யோனா 2:8. பொய்யான மாயையை பற்றி கொண்டிருக்கிறவர்கள் தங்கள் ஒரு கிருபையை போக்கடிக்கிறார்கள். இங்கே யோனா சொல்லுகிறாரு, பொய்யான மாயையை பற்றி கொண்டிருக்கிறவர்கள் தங்கள் ஒரு கிருபையை போக்கடிக்கிறார்கள் என்று. எது பொய்யான மாயை? இன்றைக்கு காண்கிறவர்கள் எல்லாமே அனித்தியமானவர்கள். 2 கொரிந்தியர் 4:18 வாசிக்கும் போது காண்கிறவைகள் அனித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள் என்று பவுல் எழுதுகிறார். அப்படியானா இதை காண்கிற எல்லாமே அனித்தியமானவைகள், காண்கிற எல்லாமே மாயையானவைகள், காண்கிற எல்லாமே நிரந்தரமானது இல்லை. சில இடங்களில் சில வாசகம் விதமாக எழுதி போட்டிருக்கிறத நீங்கள் வாசித்திருக்க கூடும். இவைகளும் கடந்து போகும். எது கடந்து போகும்? இன்றைக்கு இருக்கிறதான பேர் பிரஸ்தாபம் கடந்து போகும். இன்றைக்கு இருக்கிறதான ஆஸ்தி ஐஸ்வர்யம் கடந்து போகும். இன்றைக்கு இருக்கிறதான செல்வம் கடந்து போகும். அது வரும்போது சொல்லிட்டு தான் வரும், நாங்கள் செல்வோம் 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 அப்படின்னு சொல்லிட்டு தான் வரும். இந்த செல்வம் கடந்து போகும். இன்றைக்கு இருக்கிறதான உடல் கட்டு பலன் ஆரோக்கியம் அதுவும் கடந்து போகும். இன்றைக்கு பலமாக இருக்கிறோம், சில நாட்களுக்குள்ளே பலகீனப்பட்டு விடுவோம். இந்த பலம் கடந்து போகும். இன்றைக்கு இருக்கிற அழகு கடந்து போகும். நம்முடைய சரீரத்தில் சுருக்கம் உண்டாகும், கடந்து போகும். இது மாத்திரமல்ல, இன்றைக்கு இருக்கிறதான கஷ்டம் மாறி போகும். இது அனித்தியமானவைகள். இந்த துன்பம், இன்றைக்கு இருக்கிற பாடுகள், இன்றைக்கு இருக்கிற வியாதி, இன்றைக்கு நாம் படுகிற கஷ்டம், இதுவும் மாறி போகும், நிரந்தரமானது அல்ல என்று அந்த வாசகம் நமக்கு அறிவுறுத்துகிறது. பாருங்க, அப்போ காண்கிறவைகள் எல்லாம் அனித்தியமானவைகள், காணப்படாதவைகள் தான் நித்தியமானவைகள் என்று பவுல் சொல்கிறார். அப்போ காண்கிற இவைகள் அனித்தியமானவைகள், இன்றைக்கு இருக்கிறதான எல்லாமே அனித்தியமானவைகள். நீங்கள் பிரசங்கி 2ஆம் அதிகாரத்தில் வாசிக்கும் போது சாலமன் சொல்கிறாரு, எனக்காக வீடுகளை கட்டினேன், எனக்காக தோட்டங்களை நாட்டினேன், எனக்காக மரங்களை நட்டேன், எனக்காக வேலைக்காரர்களை சம்பாதித்தேன், எனக்காக வேலைக்காரிகளை சம்பாதித்தேன், எனக்காக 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 என்று சொல்லி அந்த பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. அப்போ சாலமன் இவை தனக்காக இவைகள் எல்லாவற்றையுமே சம்பாதித்தார். அந்த அதிகாரம் கடைசியில் வாசிக்கும் போது சொல்கிறாரு, எல்லாமே மாயையும் மனதுக்கு சஞ்சலமானவைகள். எது மாயையானவைகள்? அந்த 2 அதிகாரத்தில் சாலமன் சொல்லுவார், என்னோட கண்களுக்கு இச்சித்த ஒன்றுமே நான் வேண்டாம் என்று ஒதுக்கி வைக்கவில்லை, எல்லாவற்றையுமே அனுபவித்தேன். என்னை போல துரிதமாய் சம்பாதிக்கக்கூடியவர் யார் இருக்கிறது? என்னை போல துரிதமாய் சாப்பிடக்கூடியவங்க யார் இருக்கிறது? சாலமுடைய சாப்பாடு செலவு நீங்கள் 1 ராஜாக்கள் 4 அதிகாரம் 22ஆம் வசனம் வாசித்தா, ஒரு நாளைக்கு அதாவது 90 மரக்கால் மாவு சமைக்கப்படுகிறதாக நாம் அங்கே வாசிக்கிறோம். மெல்லிய மாவு, மாடு, ஆடு, பறவைகள், கொழுக்கப்பட்டதான பறவைகள், இவைகள் விலங்குகள் அங்கே சமைக்கப்பட்டது. அவ்வளவு செல்வ செழிப்பில் வாழ்ந்தவர், நன்றாக சாப்பிடக்கூடியவர். ஆனால் அவர் சொல்கிறார், எல்லா மாயையும் மனதுக்கு சஞ்சலமாய் காணப்படுகிறது. அப்படியானா எல்லாமே மாயை, பெயர் புகழ் மாயை, செல்வம் மாயை, ஐஸ்வர்யம் மாயை, அது கடந்து போகும். அதனால தான் யோனா சொல்கிறார், பொய்யான மாயையை பற்றி கொண்டிருக்கிறவர்கள், எனக்கு ஆஸ்தி இருக்குது, ஐஸ்வர்யம் இருக்குது, செல்வம் இருக்குது, பேர் இருக்குது, புகழ் இருக்குது அப்படி சொல்லி அவைகளை பிடித்து கொண்டிருக்கிறவர்கள், அவைகளை பற்றி கொண்டிருக்கிறவர்கள் தங்களுக்கு வருகிற கிருபையை போக்கடிக்கிறார்கள் என்று சொல்கிறார். பாருங்கள், இன்றைக்கு இருக்கிறதான எல்லாமே மாறி போய்விடும். இங்கே தானியேல் 3ஆம் அதிகாரம் 4ஆம் அதிகாரத்தில் வாசிப்பீங்கன்னா, தானியேல் ஒரு அந்த நேபுகாத்நேச்சர் ஒரு சொப்பனம் கண்டு தானியேலிடத்தில் சொல்கிறாரு, அந்த மரம் நேர்த்தியான மரமாய் காணப்பட்டது, உயரமான மரமாய் காணப்பட்டது. அந்த மரத்தின் கீழே ஆகாயத்து, அந்த மரத்தில் ஆகாயத்து பறவைகள் வந்து அடைக்கலம் புகுந்தன. அதன் நிழலில் மரத்தின் கீழே காட்டு மிருகங்கள், நாட்டு மிருகங்கள் வந்து தங்கியிருந்தது. அவைகளுக்கு தேவையான ஆகாரம் அந்த மரத்திலிருந்து கிடைத்தது என்று தானியேல் அந்த நேபுகாத்நேச்சர் ராஜா சொப்பனத்தை சொல்கிறார். தானியேல் சொல்லும்போது, அந்த மரம் நேர்த்தியும் அழகான மரம், நேபுகாத்நேச்சராகிய நீர்தான் உம்முடைய பேர் புகழ் வானபரியந்தம் எட்டி இருக்கிறது. இந்த மரம் எவ்வளவு உயரமாக வளர்ந்திருக்கிறதோ அதே போல் உம்முடைய பேர் புகழ் அவ்வளவு வளர்ந்திருக்கிறது. உம்முடைய ஆதரவில் இந்த ஜனங்கள் எல்லாரும் வாழுகிறார்கள். எப்படி அந்த மரத்தில் இருந்து எல்லா மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் ஆகாரம் கிடைத்ததோ அதே போல் உம்முடைய ஆதரவில் எல்லா ஜனங்களும் மகிழ்ச்சியோடு வாழுகிறார்கள். நீர் உயர்ந்த அந்த மரம், உம்முடைய பேர் பிரஸ்தாபம் அவ்வளோ உயரமாய் காணப்படுகிறது என்று சொல்கிறார். ஆனால் அந்த அதிகாரம் கடைசியில் நான் வாசிக்கும்போது, கடைசியில் நடுப்பகுதியில் அந்த சொப்பனத்தின் விளக்கம் சொல்லி முடிகிற போது நாங்கள் வாசிக்கிறோம், நேபுகாத்நேச்சர் ராஜா சொல்கிறாரு, என்னுடைய பேர் பிரஸ்தாபத்துக்காக நான் கட்டின மகா பாபிலோன் என்று சொல்கிறார். அந்த வார்த்தை அவருடைய வாயில் இருக்கும்போதே மனுஷன் என்று தள்ளப்பட்டார். பாருங்க, அவருடைய பேர் பிரஸ்தாபம் வானபரிந்து எட்டினது. ஆனால் அவ்வளவு வானபரிந்து எட்டப்பட்டதான பேர் பிரஸ்தாபம் உள்ளதான மனிதன் மனுஷன் தள்ளப்பட்டு மாட்டை போல வைக்கோல் சாப்பிட்டாராம். அவருடைய நகங்கள் நீளமாய் வளர்ந்தது, அவருடைய தலைமுடி நீளமாய் வளர்ந்தது. இரவில் அவருடைய சரீரம் ஆகாயத்து பனியிலே நனைந்தது.
அவருடைய வாழ்க்கை ஒரு மோசமான வாழ்க்கையாய் காணப்பட்டது. பாருங்க, அவ்வளோ பேர் புகழோடு வாழ்ந்தவர் அந்த நேபுகாத்நேச்சார் ராஜாவோட நாட்களில் மிக செல்வ செழிப்பாக காணப்பட்டது. அந்த பாபிலோன் தேசம் ஒரு வல்லரசு நாடாய் காணப்பட்டது. நீங்கள் 3ஆம் அதிகாரத்தை வாசிக்கும் போது அங்கே நேபுகாத்நேச்சார் ராஜா ஒரு பொற்சிலையை பண்ணுகிறார். அந்த பொற்சிலை 60 முழ உயரம் உள்ளது. இன்றைக்கி ஒரு பவுன் அல்லது ஒரு 8 கிராம் ஒரு தங்கம் வாங்க வேண்டுமானால் ஏறக்குறைய 50,000க்கு அதிகமாக செலவாகிறது. நீ கற்பனை பண்ணி பாருங்கள், 60 முழ உயரத்தில் ஒரு பெரிய பொற்சிலை பண்ண வேண்டுமானால் எத்தனை கோடி ரூபாயுடைய பொன் அங்கே செலவழித்திருப்பார். அவ்வளவு செல்வ செழிப்பில் வாழ்ந்த மனிதன் இன்றைக்கி புல்லை சாப்பிடுகிறார். இன்றைக்கி அவருடைய வீட்டில் தங்க முடியவில்லை, வீட்டில் படுக்கையில் படுக்க முடியவில்லை. ஆகாயத்து பனியில் அவருடைய சரீரம் நனைந்தது என்று வாசிக்கிறோம். மனுஷனுடைய வாழ்க்கை அவ்வளவுதான் பாருங்க. அப்போ இவைகளெல்லாம் அனித்தியமானவைகள், பொய்யான மாயைகள், இவைகளை நாம் பற்றி கொண்டிருக்க கூடாது என்று யோனா நமக்கு அறிவுறுத்துகிறார். அப்போ நம்ம எதை செய்ய வேண்டும்? கிருபையை பற்றி கொண்டிருக்க வேண்டும். கிருபை என்று சொல்வது தகுதி இல்லாத ஒருவனுக்கு கிடைப்பதுதான் கிருபை. அந்த கிருபையை பற்றி கொண்டிருக்க வேண்டும். எபேசியர் 2:5, 8 ஆகிய வசனங்களை வாசிக்கும்போது கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள் என்று வாசிக்கிறோம். அப்போ ரட்சிப்பு கிருபையினாலே நமக்கு கிடைக்கிறது. எபிரேயர் நிருபக்காரர் அதை சொல்லும்போது, இவ்வளோ பெரிதான ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்றிருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வோம் என்று சொல்கிறார். அப்படியானா கிருபையை அல்லது ஆண்டவர் இலவசமாய் தருகிற ரட்சிப்பை நாம் பற்றி கொண்டிருக்க வேண்டியது மிக தேவையாய் காணப்படுகிறது. பவுல் இன்னும் சொல்லுவாரானா, 1 கொரிந்தியர் 15:10 வாசிக்கும்போது அவர் சொல்கிறாரு, நான் இருப்பது தேவனுடைய கிருபை, நான் உயிரோடு இருக்கிறது தேவனுடைய கிருபை என்று சொல்கிறார். ஆகையினாலே நான் கிருபையை சார்ந்து கொண்டிருக்க வேண்டும். இந்த 1 கொரிந்தியர் 15:19 வாசிப்போமானா, இம்மைக்காக மாத்திரம் கிறிஸ்து மேல் நம்பிக்கை வைப்போமானா எல்லா மனிதரை பார்க்கலும் நாம் பரிதபிக்கப்பட்டவர்களாக இருப்போம் என்று கூட பவுல் சொல்கிறார். இந்த உலகத்துக்காக மாத்திரம் வாழ்வோமானா, இந்த உலகத்துடைய பேர் பிரஸ்தாபத்துக்கு மாத்திரம் வாழ்வோமானா, இந்த உலகத்துடைய இன்பங்களுக்காக மாத்திரம் வாழ்வோமானா, எல்லா மனிதரை பார்க்கலும் நாம் பரிதபிக்கப்பட்டவர்களாக இருப்போம் என்று பவுல் சொல்கிறார். ஆகையினாலே பிரியமானவர்களே, நான் கிருபையை பற்றி கொண்டிருக்க வேண்டும். இந்த கிருபை காலைதோறும் புதிதென்று எரேமியா சொல்கிறார். இந்த கிருபையை நான் சார்ந்து கொள்ள வேண்டும். நாம் நிற்பது கிருபை, நாம் வாழுகிறது கிருபை, நான் ரட்சிக்கப்படுறது கிருபை. நம்முடைய அவ்வளோ பெரிய பாவிகளாக இருந்தோம், தேவன் நம்ம ரட்சித்து பரலோக ராஜ்யத்துக்கு தகுதி உள்ளவர்களாய் மாற்றியிருக்கிறாரே. இந்த பூமியில் வாழும்போது நமக்கு வாழ்வதற்கு தேவையான எல்லாவற்றையும் தந்திருக்கிறார். நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. நான் கண்களை அந்த பூமியில் மூடும்போது, இல்லை அந்த பூமியில் நான் மரிக்கும்போது நம்முடைய ஆத்மாவுக்கு ஒரு இளைப்பாறக்கூடிய இடம் இருக்கிறது.
பரலோகத்தில் நமக்கு ஒரு இடம் வைத்திருக்கிறார் ஆண்டவர் என்கிறதான நம்பிக்கையோட கூட வாழுகிறோம். நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், பாவத்தை ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், பாவ சரீரத்திலிருந்து ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், பாவ உலகத்திலிருந்து நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உங்களை தெரிந்து கொண்டபடினாலே நீங்கள் இந்த உலகத்துக்குரியவர்கள் அல்ல. உலகத்துடைய வேஷம் கடந்து போகும். இந்த உலகத்தில் நீங்கள் வாழுகிற கொஞ்ச நாள் வாழுகிறீர்கள். இந்த வாழ்க்கையை ஆண்டவருக்காக வாழுங்கள். மகிமையை பற்றி தான் தரிசனத்தோடு வாழுங்கள். பரலோக ராஜ்யத்தை குறித்த நினைவோடு வாழுங்கள். நமக்கு பரலோக ராஜ்யம் உண்டு என்கிறதான எண்ணத்தோடு வாழுங்கள். இந்த பூமி நமக்கு சொந்தமானதல்ல, இந்த பூமிக்கு நீங்கள் இந்த பூமிக்கு உரியவர்கள் அல்ல என்று ஆண்டவர் திரும்ப திரும்ப சொல்கிறதை காண்கிறோம். ஆகையினாலே இதெல்லாம் கிடைக்கிறதுனால கிருபையினாலே, நம்முடைய புண்ணியத்தினால் அல்ல, நம்முடைய புகழ்னால் அல்ல, நம்முடைய நற்கிரியனாலே இந்த ரட்சிப்பு கிடைக்கிறது இல்லை. ஆண்டவருடைய கிருபையினாலே, இந்த கிருபையினாலே நம்ம அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு இருக்கிறோம். யோனாவுடைய வாழ்க்கை நம்ம வாசிப்போமானா, அவர் ஒரு தீர்க்கதரிசி, அவர் ஒரு பெரிய மனிதன் என்று சொல்லி அந்த காரியங்களை அவர் பற்றி கொண்டிருந்தபடினாலே அவர் கிருபையை போக்கடித்தார். அந்த வார்த்தையை சொல்லும்போது அவர் ரொம்ப நெருக்கத்தின் நடுவில் சொல்கிறதை காண்கிறோம். நீங்கள் ரெண்டு அதிகாரத்தை வீட்டில் வாசித்து பாருங்கள், எவ்வளோ கஷ்டத்தின் நடுவில் அந்த வார்த்தை சொல்லு. அவர் கிருபையை போக்கடித்தபடினாலே, கிருபை அவரை விட்டு விலகினபடினாலே இவருடைய வாழ்க்கையில் நஷ்டப்பட்டார். கிருபை அவரை விட்டு போனபடினாலே பல பிரச்சனைகள் வந்து விடுகிறது. பிரியமானவர்களே, நீ கிருபையை போக்கடிப்பீர்களானா அநேக வேதனைகள் வரும். நம்ம அதை ஆழமாக தியானிக்க நேரம் இல்லை. 2 கொரிந்தியர் 1 சாமுவேல் 7ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிப்பீர்களானா, அங்கே தாவீதை பார்த்த ஆண்டவர் சாலமோனை குறித்து சொல்லும்போது, இவனுக்கு முன்னிருந்த ராஜாக்களை விட்டு என்னுடைய கிருபையை விலக்கினது போல சாலமோனை விட்டு கிருபையை விலக்க மாட்டேன் என்று சொல்கிறார். அப்படி தாவீதுக்கு முன்னிருந்த ராஜா யார்? சவுல். அந்த சவுலை விட்டு ஆண்டவருடைய கிருபையை விலக்கிட்டார். சவுலிடத்திலிருந்த கர்த்தருடைய ஆவி அவனை விட்டு விலகினது. தேவனால் விடப்பட்ட பொல்லாத ஆவி அவனை கலங்க பண்ணது என்று வாசிக்கிறோம். ஆகையினால கிருபை நம்ம விட்டு போயிடுமானா நம்முடைய வாழ்க்கையில் சமாதானம் இருக்காது, அமைதி இருக்காது. நம்ம செய்கிறதான காரியம் இன்னதென்று தெரியாது. நாம் தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்வோம். ஆகையினால் கிருபையை நாம் பற்றி கொண்டிருக்கக்கூடிய கிருபைகளை ஆண்டவர் நம்ம தருவாராக. ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம், வாழ்த்துறோம். இந்த கால வேளையிலும் பொய்யான மாயையை பற்றி கொண்டிருக்கிறவர்கள் தங்களை ஒரு கிருபையை போக்கடிக்கிறார்கள் என்று யோனா சொன்ன வார்த்தையை தியானிக்க கிருபை செய்திருப்பா. ஆண்டவருக்கு பொய்யான மாயையை ஆண்டவர் நாங்கள் பற்றி கொண்டிருக்காதபடிக்கு, இந்த இம்மையில் காணப்படுகிற இன்பங்களை நாங்கள் ஆண்டவருக்கு மேன்மைப்படுத்தி கொண்டிராதபடிக்கு கிருபையை சார்ந்து கொள்ள, கிருபையை பற்றி கொண்டிருக்க எங்களுக்கு கிருபை தர வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. இயேசப்பா ரட்சிக்கப்பட்டது கிருபை ஆண்டவரே, நாங்கள் நிற்பது கிருபை, நாங்கள் வாழ்வது கிருபை. இயேசப்பா உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம். இந்த கிருபை நாங்கள் சார்ந்து கொள்ள ஆண்டவன் இரக்கம் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. இந்த நாளில் அந்த வார்த்தையை கேட்ட எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரை கர்த்தாவே இம்மைக்காக மாத்திரம் கிறிஸ்துவின் நம்பிக்கை வைக்காதபடி ஆண்டவரை கர்த்தாவே உம்மை சார்ந்து கொள்ளக்கூடிய கிருபைகளை ஆண்டவர் தர வேணும் என்று ஜெபிக்கிறோம். அப்பாவுடைய கரங்களை அர்ப்பணிக்கிற இயேசு மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.